நண்பர்களே, இன்றைக்கி திருமலை திருப்பதி யாத்திரையில் இப்போ ஸ்ரீனிவாச மங்காபுரம் வந்திருக்கோம். இந்த ஸ்ரீனிவாச மங்காபுரம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஸ்ரீனிவாச பெருமாள், அதாவது கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி அப்படின்னு பேர். இந்த கோவில் பார்த்திங்கன்னா திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தோட கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா காலையில் மணி 5.
मीनाकृते कमलपोलमुकुम्भलक्षन् स्वामिं परस्परतपोषमरामचन्द्र रूपां समस्तमधूपं श्रीवेङ्कटाशिखामणयप्रवृद्धा वेङ्कटपते तव सुप्रभातम्।
காலையில் சுப்பிரபாரத சேவை காலையில் 5 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. முதல் தரிசனம் சுப்பிரபாத சேவை. அந்த சுப்பிரபாரத சேவையை தரிசனம் பண்ணுறதுக்காக இப்போ வந்திருக்கோம். ரேடியோவில் கேட்குதா பாருங்கள், சுப்பிரபாரத சேவை. இங்கே வந்து பெருமாளை நம்ம கிட்டக்க நின்று திருப்தியாக தரிசனம் பண்ணலாம். இப்போ திருப்பதியெல்லாம் பார்த்திங்கன்னா உடனே உடனே தள்ளிடுறாங்க பார்த்தீங்களா. அங்கே சரியாக பார்க்கல பெருமாள் அப்படின்னா இந்த ஸ்தலத்துக்கு வந்தீங்கன்னா அதே ரூபத்தில் இந்த இடத்துல பெருமாளை அருமையாக தரிசனம் பண்ணலாம். திருப்பதியில் எப்படி பெருமாள் இருக்காரோ அதே குளத்தில் இந்த இடத்துல தரிசனம் பண்ணலாம். பெருமாள் வந்து பத்மாவதி தாயாரை திருமணம் பண்ணி சில காலம் இந்த இடத்துல தங்கி இருந்த ஐதீகம். இந்த கல்யாணமாகாத கல்யாண தடை அதெல்லாம் வந்து இந்த ஸ்தலத்துக்கு வந்தால் நிவர்த்தி ஆகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. திருமணத்தடை நிவர்த்தி ஸ்தலம். கோவிலில் பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பு குழுவை சார்ந்தவங்க மட்டும்தான் இப்போ தரிசனம் பண்ணுறாங்க, வேறு யாருமே இல்லை பாருங்கள். இந்த சுப்பிரபாத சேவைக்கு வந்து தரிசன கட்டணம் 10 ரூபா கலெக்ட் பண்ணுறாங்க. இதுதான் கோவிலோட நுழைவாயில்.